நமக்கெல்லாம் வழங்கி இருக்கிற பெரிய பெரியவாய்ப்பும் இந்த இரவு லைலுடைய சொல்லுகிறது ஆயிரம் மாதங்களை விடைந்து சேர்ந்தது லைலத்து பதிரை யாராவது அடைந்து கொண்டால் ஆயிரம் மாதங்களை விடவும் அவர் விவாதத்தை செய்ததாக கருதப்படுகிறார் சொல்லி சொல்லியிருக்கிறோம் முந்தைய காலத்தை போல நமக்கு நீண்ட ஆய்வு இல்லை முந்தைய காலங்களைப் போல நமக்கு நல்ல ஆரோக்கியம் இல்லை முந்தைய காலங்களில் செய்த வழக்க வழிபாடுகளை போல இந்த உண்மத்திலே உள்ளவர்கள் செய்ய முடிவதில்லை நம்முடைய ஆயுள் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையில் எழுபதுக்கும் மேல் அல்லாஹ் வரைக்கும் கூட தொள்ளாயிரம் வருஷங்கள் செய்த இஸ்லாமின் சமுதாயம் எட்நூறு எழுநூறு வருஷம் விவாதத்தை செய்த ஆறு சமூக கூட்டத்தினர்கள் அவர்கள் வாழ்ந்த காலம் இந்த உம்மத்திற்கு அப்படி ஏதாவது தர வேண்டும் அல்லாத கண்ட பெரிய அன்பளிப்பு ஒரு இரவு கொடுத்து அந்த இரவை ஆயிரம் மாதத்தை விட சிறந்தது என்கிறார் லைலத்துல பதில ஒருவர் அடைக்கிட்டார் எண்பத்தி நாலு வருஷம் அவர் இவ்வாறு செய்கிறார் ஆயிரம் மாசங்கள் தான் ஆயிரம் மாசத்தை நீங்க கணக்கு போட்டா இந்த இரவு ஆயிரம் மாதத்தை விட சிறந்தது என்றால் லைலத்துல பதவை ஒருவர் அடைத்து கொண்டால் ஒரு லை அவர் எண்பத்தி நாலு வருஷம் அமல் செய்ததாக பொருள் யாராவது ஒருவர் லைடத்து அடைவார் என்று வைத்துக் கொள்வோம் ஒரு மேச்சுக்கு அவர் பருவ வயதானதிலே இருந்து ஒரு நாற்பது லைவத்தூர் கதர் அவருக்கு கிடைத்தது என்று சொன்னால் நூலின் செலாம் காலத்தினுடைய தொள்ளாயிரம் ஆயிரம் வருஷத்தை விடவும் நம்முடையது தாண்டி இந்த உம்மத்திற்கு முந்தைய காலத்தின் நீண்ட ஆயுளை நீண்ட வழக்கத்தை நீண்ட வழிபாட்டை அல்லாது தருவதற்கு முடிவெடுத்தவன் இவ்வளவு அபாரமான ஒரு தந்தான் நாம் மனதில் கொள்ள வேண்டும் லைலத்துல் முந்தைய எந்த சமுதாயத்திற்கும் இல்லை எந்த சமுதாயத்திற்கும் இல்லை இந்த இந்த சமுதாயத்திற்கு மாத்திரம் வழங்குகிறான் இறக்கி வைத்து அதிலே நோன்பை கடமையாக்கி எல்லா புனிதங்களையும் ஒன்று சேர்த்து ஒரு இரவிலே வைத்து நீ நின்று வணங்கு எண்பத்தி நாலு ஆண்டுகள் வணக்கம் செய்த நன்மை என்று சொல்லுகிறார் அப்படிப்பட்ட ஒரு நல் வாயின்மை நல்லா நமது ஆய்வில் முன்னரே காத்தாகாமல் இந்த ஆண்டும் அடைய செய்திருக்கிறான் என்பது ஆயிரம் ஆயிரம் முறை அலம் துல்லா என்று சொல்லுவதற்கு தகுதியாக சரி என்பது இந்த இரவு தான் பல்வேறு மார்க்க அறிஞர்களும் சகாபாக்களும் இருபத்தி ஏழாவது இரவு லைனத்து கதிராக இருக்கலாம் என்று சொன்னதன் அடிப்படையில் இந்த உம்மது நீண்ட நெடுங்காலமாக இருபத்தி ஏழாவது இரவை லைனத்து கதிர் என்று நம்பி

அப்படிப்பட்ட கருமைக்குரிய உபயங்களுக்கு கழப்பது எல்லாம் சத்தியம் செய்கிறார்கள் லைனத்து கதிர் என்பது எழுபத்தி ஏழாவது இரவு என்று நான் மீது சத்தியம் செய்கிறேன் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை ஹதீஸ் என்ன தெரியுமா மன்கா ந மின்கும் தஹர் வா யார் உங்களின் லைனத்துர் கதிரை தேடுகிறீர்களோ பரிய தஹர்வா ஆ லைல இருபத்தி ஏழாவது இரவில் அந்த லைலத்துல கதிரை தேடிக் கொள்ளுங்கள் நபி புரட்டுகிறோம் லைலத்துல கதிர் ரமலானி என்கிறது நபி இன்னும் சில நபி மொழிகளை புரட்டுகிறோம் கடைசி பத்தில் என்கிறது நபி இன்னும் சில ஹதீசுகளை புரட்டுகிறோம் கடைசி பத்தில் ஒற்றைப்படையில் என்று சொல்லுகிறது இன்னமும் சில ஹதீசுகளை புரட்டுகிறோம் அது இருபத்தி ஏழு என்று வந்திருக்கக்கூடிய அதிசலரும் உண்டு அப்படி ஒரு லைலத்தில் கதில் கிடைக்கப்பெறுகிற போது அல்லாஹ் சொல்லுகிறான் சஹீஹுல் புகாரியில ஒரு பாடம் இந்த பாடத்துக்கு தலிப்பு என்ன தெரியுமா லைலத்துல் கதிரில் நின்று வணங்குதல் அப்படின்னு பாடம் அந்த பாடத்திலே புகாரி இமாம் பதிவு செய்திருக்கக்கூடிய நபி மொழி மன்ஹாபல் லைலத்துல் கதிரி ஈமான் வாட்டி சாவன் ஈமான் கொண்டு நன்மையை நாடி லைலத்துரு கதிர் இரவை ஒருவர் வணக்கத்திலே கணித்தால் ஒவ்வொருளகு மாத்த கந்தமின் நன்மை அவருக்கு முன்னால் உள்ள எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று நிஷன் வா பாடை எவசெல்லம் கூடிய ஹதீசை நாம் புகாரி ரஹிமகுல்வா லைலத்துரு கதிர் என்கிற பாடத்தில் பதிவு செய்கிறார் ஆக இது வரலாம் நாம் இருக்கிற இரவின் பாக்கியத்தை தெரிவிப்பதற்காக ஐஷா அம்மா விகல்நாயகன் செல்லா பலமிடத்துல கேட்டார்கள் அல்லாஹின் தூதரே இன் லைலத்து கதிரி எனக்கு கிடைச்சிருச்சுன்னா நான் என்ன துவா கேட்கட்டும் அப்படின்னு கேக்குறாங்க ஐஷா என் சொல்றாங்க அவங்களுக்கு சொன்னதுதான் நாம எல்லாம் ஓடிட்டு இருக்கிறோம் கூலி நீ மன்னிப்பவன் மிப்பதை விரும்பவன் எனவே எனக்கு மன்னித்துவள் இன்னக்காக நீ மன்னிப்பவன் தொகை புல் நீ மன்னிப்பை விரும்புவன் பரப்பாண்டி யார்தான் என்னை மன்னித்து முடி என்று உனக்கு கிடைத்தால் ஆயிஷா நீ அதை கேட்டு வா என்று சொன்னார்கள் நாயகம் முழுக்க இந்த துவா அதனால் தொடர்ந்து நம்முடைய பள்ளிவாசல்களில் இற இல்லங்களில் நம்முடைய துவாக்களில் சகறுகளில் இட்டார்களில் இது இந்த துவா மோதப்படுகிறது இந்த இரவுல வேற என்ன செய்யணும் ஒன்றும் இல்லை உன்னாடே பேசி அவங்க சொன்ன மாதிரி இந்த இரவுல மிகப்பெரிய வேறு வணக்கங்கள் என்பதை எல்லாம் தாண்டி தான் எல்லாத்தை விட பெரிய வணக்கம் இல்ல நாங்க அந்த அளவுக்கு எல்லாம் செய்யலன்னு யாரும் சொல்ல முடியாது குரான் என்ன சொல்லுதுன்னா எல்லாருமே டௌவா நீங்கள் அத்தனை பேரும் செய்யுங்கள் நான் கொஞ்சம் கம்மியா பாவம் பண்ணிருக்கேன் நான் கொஞ்சம் கூடுதலா பண்ணிருக்கேன் உலகத்தில இருக்கிற எல்லா எல்லா்களுக்கும் உத்தரவு வாக்கியம் செய் செய்தார்கள் அந்த தௌபாவிற்கு இறைவன் ஏற்படுத்திய கணம் தான் பஸ்ரி குரான்லா பெரிய கால்களை அவங்கள்ட்ட கேட்டாங்க உங்களுக்கு பிடிச்ச ஆயத்து ஏதாவது இருந்தா சொல்லுங்க அற ஆயிரத்து செல்ற வசனங்கள் இருக்கேன் உங்களுக்கு பிடிச்ச ஆயத்து அவங்க சொன்னாங்க பிடிச்ச ஆயத்து நம்மளை எல்லாம் எடுத்துக்கிற ஆயத்து ஒண்ணு இருக்கு அந்த ஆயத்து எனக்கு பிடிக்கும் உள்ள ஆயத்து என்ன தெரியுமா சொல்லுகிறார்கள் தங்கள் பாவத்தை ஒத்துக்கொள்ளுகிற சில பேர் இருக்கிறார்கள்

இந்த ஆயுதத்தை சொல்லிட்டு சொல்றாங்க இந்த தான் எனக்கு உரான்லயே ரொம்ப பிடிச்சது காரணம் நாமெல்லாம் இந்த தான் இருக்கிறோம் அதாவது கொஞ்சம் நல்லதும் செய்ய வேண்டியது அப்பப்போ கொஞ்சம் கெட்டதும் செய்ய வேண்டியது முழுக்க நல்லதையும் செய்யற நல்லடியாரெல்லாம் அப்படி இல்லை முழுக்க முழுக்க காலம் பூரா கெட்டதை மட்டும் செய்யற அந்த லிஸ்ட்லயும் இந்த லிஸ்ட்ல இருக்கிறதுனால நம்மளை குறிப்பிட்டு சொல்றானா இல்லையா இதை விட சந்தோஷம் தரக்கூடிய ஆயத்து வேற என்ன இருக்க முடியும் ஆக பாவ மன்னிப்பிற்கு இறைவன் வழங்குகிற வாய்ப்புகளில் ஒரு நல்ல வாய்ப்பு தபானும் அதிலே லைவற்றும் பது அன்பிற்குரியவர்களே ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அளவுக்கு அநேகமா அவங்க எல்லாம் பாவம் பண்ண மாதிரி தெரியல இப்போது ரொம்ப பெருகி இருக்கிறது பாவங்கள் அதுக்கு ரெண்டு காரணம் ஒண்ணு காசு அதிகமாயிருக்கு இன்னொன்னு கருவி அதிகமாயிருக்கு பாவம் செய்யும் கருவிகள் இப்போது அதிகம் முன்னாடி உள்ளவங்களை எல்லாம் நீங்க உத்தமர்கள் சொல்றீங்க நம்மளையெல்லாம் மோசம்னு சொல்றீங்க இந்த ஒரு மொபைல் பார்த்தாதான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த அது இருக்கா போதும் நம்மளை விட அவங்க இந்த ஒரு மொபைல் இருக்குற பாடு ஒரு ஆன்லைன் படுத்துற பாடு இன்னைக்கு சோசியல் மீடியா படுத்துகிற பாடு கருவிகள் வளர்ந்திருப்பதாலும் பாவங்களும் குற்ற செயல்களும் அதிகம் இன்னொன்னு காசு பணமும் அதற்கு மதிப்பு இழந்து போய் தன் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் என்பது சர்வ சாதாரணம் ஒரு நேரத்தில் யாராவது ஊருக்கு ஒரு ஒரு ஒன்பா போயிருக்கலாம் இப்போது போகாதவங்க பத்து இருபது பேர் தாங்கிற மாதிரி இருக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கணக்கில் விட்டு போகிறார்கள் பண மதிப்பு என்பது குறைந்து போய் காசினுடைய பெருக்கமும் கருவிகளின் பெருக்கமும் எக்கச்சக்கமான பாவங்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறார் கை எல்லாரும் தவறு செய்திருக்கிறோம் தவறு இல்லாதைய மக்கள் இல்லை அப்ப அந்த தவறுகளை ஒத்துக்கொண்டு அல்லாத என்ன தெரியுமா அதாவது எங்க ஒரு தப்பு தப்பு சொல்லுவாங்க மூணு வகையில தான் இருக்குமா பதில் என்ன தெரியுமா நான் செய்யவே இல்லை இது ஒன்னாவது வகை நான் செஞ்சேன் ஆனா எதனால செஞ்சேன் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்கிறது விளக்கத்தை இது ரெண்டாவது வகை மூணாவது வகை ஆமா பண்ணிட்டேன் தப்பு நடந்து இனிமேல் பண்ண மாட்டேன் இந்த மூணாவது வகைக்கு பேர் தான் முதல் வகை என்ன நான் செய்யவே இல்லைன்னு ஒழப்படுறது மறுக்கிறது அது அல்லாட்ட வேலையாகாது வேற இருக்கு நம்ம வாத்தியார்கிட்ட நம்ம முதலாளிட்டு நம்ம ஃப்ரெண்டுகிட்ட நம்ம மனைவிட்டேன் நான் செய்யவே இல்லை சொல்லலாம் அதே மாதிரி செஞ்சுட்டு ஒரு விஷயத்துக்கு வியாக்கியானம் நான் இதுக்காக செஞ்சேன் நான் அதுக்காக செஞ்சேன் இப்படி வேணுண்டு செய்யல வேளாண் செய்யல மூணாவது வகைதான் நியாயமானது நேர்மையானது என்னன்னா ஆமா தப்பு நடந்துருச்சு மனுஷங்க இது மாதிரி பண்ண மாட்டேன் இந்த மூணாவது வகைக்கு பெயர் தவா இப்போது அண்ணாகுமிடத்துல இது போன்ற நல்ல இரவுகளில் நாம் சொல்ல வேண்டியதும் இந்த மூணாவது வகைதான் யாருந்தா ஆமா நாங்க தப்பு பண்ணிட்டோம் நடந்தது நடந்துருச்சு இனிமேல் செய்ய மாட்டோம் என்று கேட்பதுதான் அல்லாஹுடத்தில பாப மண்ணி ரொம்ப இவ்வளவு லகுவாக்கி இருக்கிறான் கையேந்தி அல்லாட்ட யாரெல்லாம் மன்னிச்சுக்கோ அப்படின்னு கொஞ்சம் வருத்தம் இனிமேலான திருத்தம் செஞ்சுட்டமேங்கிற கவலை இதோட அல்லாஹு ஒப்படைத்து விட்டான் அதிலேயும் கண்களிலே தண்ணீரும் வந்து விட்டால் அல்லாது இடத்துல இறைஞ்சி கெஞ்சி விட்டால் அல்லாஹ் மன்னித்து விடுக்கிறார் உலகத்துல இங்கெல்லாம் கேள்விப்பட்டு பெண்கள் மன்னிப்பு என்பது வகை நிறைய இடங்களை பாக்குறோம் குறிப்பிட்ட ஆத்துல போய் குடிச்சுட்டு வந்துட்டா பாவம் போயிருக்கிறார் எங்கேயாவது ஒரு ஆத்துல புனித நீராடல் அப்படின்னு பேரு போய் நேராக குளிச்சுட்டா பாவம் போறா போயிரு அல்லது ஏதாவது ஒரு உன்னியில கொண்டு போய் ஒரு அமௌண்ட்டை போட்டு வந்தா பாவங்களுக்கு விடும் அல்லது ஏதாவது ஒரு மத குரு போய் உட்கார்ந்து அவரிடத்துல மண்டி போட்டு செஞ்ச பாவத்தை சொல்லி ஒரு பாவம் பண்ணிட்டேன் அவரு வாயிலிருந்து உன்னை கடவுள் பண்ணி கேட்டோம் அப்படின்னு அவரு சொன்னா மன்னிப்பு உலகத்துல எங்கெங்கேயோ எப்படி எப்படியோ பாவம் பண்ணிப்பு இருக்கு இங்க நம்ம யார்கிட்டையும் பாவத்தை சொல்ல உலகத்தில் இருக்கிற ஒரு ஆளிடமும் சொல்ல வேண்டாம் ஒரு இடத்திலும் சொல்ல வேண்டாம் ரப்பிட்ட மட்டும் சொன்னால் போதும் யாரா என்னை மன்னித்து விடும் கையெழுத வேண்டும் கல்வி கரைய வேண்டும் கண்கள் கண்ணீர் வடிக்க வேண்டும் உதடுகள் கெஞ்ச வேண்டும் அவ்வளவுதான் அல்லாஹ் தௌபாவை இவ்வளவு லேசாக இந்த மார்க்கத்தினுடைய இஸ்லாம் பாரை அல்லாஹ் ஆக்கி இருக்கிறார் எதுவரை தௌபா ஒப்புக்கொள்ளப்படும் ரெண்டு நிலைமை ஒன்று வேதனையை கண்ண பார்த்துட்டா சௌவாவை ஏற்றுக்க முடியாது வேதனை வர்ற வரையும் ஓகே வந்த பிறகு ஆரம்பிச்சா ஒத்துக்கொள்ளப்படாது வேதனை வருகிற வரைக்கும் ஒருவர் செய்தால் ஏற்றுக்கொள்ளப்படுது இரண்டாவது மாதம் வருது சக்கராத்துக்கு தொண்டை குடிக்க ரூபு வந்ததற்கு பிறகு மன்னிப்பு ஏற்கப்படாது ரூஹு எடுக்கிற ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நிறுத்திடுவாங்க அதுக்கப்புறம் மன்னிப்பு இல்லை அதற்கு பிறகு யாருன்னா மன்னிப்பு போல் என்று கதற முடியாது இருக்கிற போதே மன்னிப்பு கேட்க வேண்டும் அந்த மன்னிப்புக்கு இறைவன் சில நேரங்களை சில இடங்களை மிகப்பெரிய அளவில் வைத்திருக்கிறார் சில இடம் இருக்கிறது கண்டிப்பா மன்னிச்சிருவான் காவிர்துல்லாவில் நின்று கேட்கிறோம் ஒப்பு பண்ணப்படக்கூடிய இடத்தில் நின்று கேட்கிறோம் நிச்சயமாக பாவங்கள் மன்னிக்கப்படும் அது போலத்தான் இடங்களை போல சில காலங்களையும் அண்ணா வைத்திருக்கிறார் அந்த காலங்கள்ல ஆக சிறந்தது ரமலான் அந்த ரமலானில் ஆக சிறந்தது லைவத்தில் ஒரு பத்திரிகை ரோ ஆக மிக முக்கியமாக இந்த உலகத்தில் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ரப்பு நம்முடைய தௌவாவை ஏற்றுக்கொள்ளுவதற்கு உகந்த ஒரு சூழலில் ஒரு இரவில் ஒரு மாதத்தில் சங்கை பொருந்திய இடத்தில் நாம் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறோம் விஷயத்துல பெரிய ஆன்மீகம் என்னன்னா கையேந்த வச்சிட்டாலே ஏத்துக்குவா யாருக்காவது ஏத்துக்கணும்னு முடிவு பண்ணாதான் கையேந்தலே வைக்கலாம் நிறைய பேர் கையேந்தலையே இந்த இரவில கூட ரொம்ப கண்டுகொள்ளாமல் அந்த நினைவே இல்லாமல் ஒரு முஸ்லீம் பெயர் காங்கிகளாக பெரிய பேர் இருக்கிறார்களே இது இன்னைக்கு ஒரு விசேஷ நாள் இன்னைக்கு வரணும் அல்லாட்ட பேசணும் அல்லாட்ட துவா செய்யணும் தொழுகணும் யாருன்னா என்ன மன்னிச்சு போன கையை தூக்க வைக்கிறானா இல்லையா நமக்கு கபூல் செய்ய வேண்டும் என்று அவன் முடிவெடுத்து விட்டதால் தான் அவன் இந்த மாதிரி துவா கேட்பதற்குள்ள வாய்ப்பையே அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்று கூறியவர்களே ரொம்ப நாளமே நம்மை போன்றவன் அல்ல கையை ஏந்தி விட்டால் ஏந்திய கையை ஒருபோதும் அல்லாஹ் காலியாக கையை ஒருபோதும் அனுப்புவதில்லை நாங்கள் கொடுக்காம இருப்போம் அல்லது திட்டி அனுப்புவோம் அல்லது நல்ல வார்த்தை பேசி அனுப்புவோம் அல்லது மோசமான வார்த்தையும் பேசுவோம் அல்லது நடிப்போம் இருந்திருந்தா நிறைய தான் வச்சிருப்ப இருந்திருந்தா கொடுத்திருப்பேன் எனக்கு இப்படி ஒரு தேவை இல்லைன்னா நான் உனக்கு கொடுத்துருவேன் எனக்கு அடுத்து ஒரு தேவை இருக்கிறதுனால போய் எனக்கு கொடுக்க முடியல என்னென்னமும் பேசுகிறோம் ஏந்திய கయ్యிக்கு இந்த போலி காரணங்கள் எதுவும் ரப்பிடத்தில் பகவல்ல யுது கரத்தை உடையவர்களை அல்லாஹ் ஒருபோதும் அந்த கரம் காலியானதாய் ஏற்கப்படாததாய் நிராகரிக்கப்பட்டதாய் அல்லாஹ் ஒருபோதும் திருப்பி மாட்டான் என்கிறார்கள் பெருமராசல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிய ஆருதல் என்னன்னா நம்ம செய்யற இவ்வளவு குற்ற செயல்களுக்கும் ரெண்டு பேரும் செஞ்சிருக்கான் ஒண்ணு தண்டனையே தண்ணி போட்டிருக்கான் இன்னொன்னு திறந்து விட்டு இருக்கிறான் அரிசில அரிசில எழுதியிருக்கிற வாசகம் என்ன தெரியுமா அல்லாஹனுடைய அரிசில இன்னமதி நமக்கெல்லாம் மன ஆறுதல் தருகிற வார்த்தை அதுதான் என்ன தெரியுமா என் என் கோபத்தை விட்டது என்னுடைய கருவை என்னுடைய கருணை என் கோபத்தை விட்டது நல்ல வேலை அவன் கோபம் கருமையை விட நிகை இருந்தால் நம்மை போன்ற பாவங்களை மாறி மாறி செய்யக்கூடிய மக்கள் நிம்மதியாக இருக்க முடியாது அல்லாஹனுடைய ரஹ்மத் அவனுடைய கோபத்தை நிகழ்த்து விட்டது என்பதுதான் எழுதப்பட்டிருக்கிற வாசி எல்லா பாவத்தையும் கண்டிப்பான தயக்கம் எல்லாம் தேவையில்லை சில பேர் வந்து நினைப்பாங்க அவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிருக்கிறேன் ஆனா இங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும் அடுத்தவனுக்கு ஏதாவது நம்ம பண்ணிருக்கோம்ல அதெல்லாம் ரிட்டர்ன் கொடுத்தாதான் பண்ணி பாவம் அதுக்கு இங்க வந்து பண்ணி முடியல கூடாது அங்க யாருக்காவது ஒரு பத்து லட்சம் ரூபாய் என்னமோ பண்ணி போட்டு அப்புறம் இங்க வந்து யாரெல்லாம் இவ்வளவு ரூபாயை வந்து அவ வந்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அதெல்லாம் பண்ணிக்க மாட்டான் யார் நம்மனால் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு அதை திரும்ப ஒப்படைக்கிறோம் அவங்க உயிரோட இல்லைன்னா அவங்க வாரிசுகள்டையாக ஒப்படைக்கிறோம் அவங்க வாரிசுகள்டையாவது கையில கொடுத்தா தான் ரொம்ப தப்பிக்க முடியும் மற்றபடி அது அல்லாமல் நாம் செய்கிற அல்லாஹுவோடு தொடர்புடைய ஏராளமான பாவம் எந்த பாவமாக இருந்தாலும் ரப்பிடத்திலே அவனிடத்திலே தானே சொல்லுகிறோம் எந்த படைப்பிடத்திலும் சொல்லவில்லை படைப்பாளர் சொல்லுகிறோம் கூச்சம் இல்லாமல் வந்தாரு தடி ஊம்பிட்டு வந்தாரு கூடு விழுந்து வந்தாரு ரொம்ப வயசாச்சு அனுசரணி எல்லாம் சொல்லுவதை பார்த்தால் ஒரு நூத்தி இருபது வயதுக்கு மேலதான் இருக்கணும் ஏன்னா வளர்ந்து குருவம் தொங்கி கண்ணை மறைக்கிறது முகத்துல குருவம் எல்லாம் தொங்கி போய் கண்ணை மறைக்கிற அளவுக்கு குருவம் கண்ண மேடுகள் எல்லாம் குளிகள் ரொம்ப முடியாம குச்சி ஊங்கி கொண்டு அவர் நின்று கொண்டு வருகிறார் என்பதை விட அவர் கூறிலே வருகிறார் கூண் விழுந்து வருகிறார் செல்லம் அவர்கள் அமர்ந்து இருக்கிற சபைக்கு வந்து விட்டார் சொன்னார் அமல் சொல் சொல்லும் எல்லா பாவத்தையும் பண்ணிருக்கேன் அவரு சொல்லல நீங்க வந்து இதை செய்யலன்னு என்கிட்ட இருந்து எந்த பாவத்தையும் எடுக்க முடியாது எல்லா பாவமும் செய்திருக்கிற அனுசரி எல்லாம் சொல்றார்கள் அவர் எவ்வளவு பார்ப்பம் பண்ண ஆடுன்னா அவருடைய பாவத்தை ஊருக்கு பிரிச்சு பக்குப்பா எல்லா பயமும் பாப்பி ஆயிடும் அப்பூர்ல அந்த அளவுக்கு பாவங்கள் உள்ளவர்

இணை வைக்கவில்லை என்கிற ஒரு தகுதியோடு நீ என்னத்தில் வந்து யாரா மன்னித்து விடு என்று கேட்டால் நான் லட்சியம் செய்ய மாட்டேன் அதாவது இது நான் போறதில்லை ஒரு பெரிய விஷயம் அல்ல மன்னிப்பேன் இணை வைக்காமல் அவ்வளவு பாவங்களை செய்து விட்டால் மன்னிக்க காத்திருக்கிறேன் என்பதை இந்த தன்னாடுகிற முதியவர் வழியாக அல்லாஹ் அவர் சொல்லி தருகிறார் அன்பிற்குரியவர்களே பாவம் ஒத்துக்கொள்ளப்பட வேண்டும் பாவத்திற்கு வெட்கப்பட வேண்டும் யாரெல்லாம் இனிமேல் செய்ய மாட்டேன் என்று சொல்ல வேண்டும் நாங்கள் தவறு செய்துவிட்டோம் என்பதை உணர்ந்தவர்கள் பூமிக்கு வந்ததற்கு பின்னால் ரொம்ப நாளா கையெழுந்து வாங்கல ஒளிய பானத்தை பார்க்க மாட்டாங்க வெட்கப்பட்டு உலகத்திலே இருக்கிற வெட்கத்திலேயே பெரிய வெட்கம் என்ன தெரியுமா பாபத்திற்காக வருகிற வெள்க்கம் பாபம் செய்துவிட்டே என்று வருகிற வெள்கம் ரொம்ப நாள் வரையும் அல்லாஹ் தவ்வாம ஏற்கன வரை இப்படி தூக்கியவர்கள் வானத்தை பார்த்ததில்லை என்கிறார்கள் எழுதுகிறார்கள் அதாவது தாதமாலி விசலாம் கடைசியில ரப்புட்ட கேட்டதுவா நமக்கு எல்லாம் தெரியும் ரொம்ப நா வளம்னா அன்பொசனா வைலம் தவசர்ல நான் ஒத்தர் அம்னா த தெரியுமா இது ஆதமலிஸ்லாம் கண்டுபிடிச்சதுவா இல்ல ஆதம் கேட்கல குரான் எப்படி வருது வார்த்தை ஆதம் தன் ரப்பிடம் இருந்து சில வாசகத்தை பெற்றார் அதை கேட்டால் அல்ல மன்னித்து விட்டார் அப்பா ஆதவன் கண்டுபிடிப்பான் சொல்லி கொடுத்தது நீ மன்னிப்பு தானே வேணும்

சொல்லுကြார்கள் ربنا அதனால தான் உலகத்துல பாவம் மன்னிப்புக்கு இருக்கக்கூடிய दुआக்கليل hadir சென்ற दुआ பாவத்துக்கு மன்னிப்பு பெறுவதற்கு அல்லாஹ்வே சொல்லி கொடுத்த ربنا பலம்தான அனுபசறாம் பைலம்தம்ஃபர்லலா வர்தஹம்னா நாம என்ன வார்த்தைகளை జోడిచి சொன்னாலும் அதெல்லாம் மனித குலத்தின் வார்த்தைகள் இது ரப்பே சொல்லி கொடுத்தது ஒன்னாவது வாங்கினார் சில வார்த்தைகளை வாங்கினார் அந்த வார்த்தையை வாங்கி துவா கேட்டால் விட்டது என்று அம்மாவுக்கு கற்றுக் கொடுத்த துவாவைத்தான் நபிமார்கள் செய்தார்கள் வழி நெடுவிலும் நபிமார்கள் பாவம் மன்னிப்பு கேட்டது இருக்கிறது நீண்ட நடிகை நேரம் பயன் செய்யும் இரவு அல்ல இது மாறி மாறி செய்ய வேண்டும் எந்த எந்துவாவுக்கும் முன்னால் எந்த முன்னால் அல்லாஹவை புகழ்ந்து அல்லாஹுவை திக்கரு செய்து அல்லாகுமனுடைய மிக உயர்ந்த திருநாமங்களை நம்முடைய வாயை சொல்லி அல்லாகுபடத்தில் அதற்கு பிறகு நம்முடைய துவாக்களை கேட்க வேண்டும் சிறிது நேரம் திக்கரு செய்வோம் தொடர்ந்து துவா செய்வோம் மனமுருகி அல்லாகுபடத்திலே கேட்கிற போது ஏறத்தாழ நம்முடைய சிறு இருந்து இதுவரைக்கும் நாம் செய்த எல்லா பாவங்களும் அவரவர்கள் அவரவர்களுடைய பாவங்களை நன்கரிந்தவர்கள் அல்லாஹருடத்தில ஒப்படைத்து பாவம் மன்னிப்பு கேட்போம் இந்த புனித இரவில் ரவுலின் எந்த கையையும் திருப்பி அனுப்ப மாட்டான் அல்லாஹ் நம்முடைய தௌவாக்கள் அனைத்தையும் ஏற்பானாக